ஒரு ஒரு கிராமத்துல இருந்து நகரத்துக்கு சென்னைக்கு வரணும், ஒரு பெரிய கனவோட வரணும்னு அங்கங்க ஊரை விட்டு ஊரை வந்து சினிமால சாதிக்கணும்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் தீபிகா புதுசா சொல்றேன்னு கேக்குறீங்களா? jayam Ravi அப்படின்னு இந்த பேருக்கு முன்னாடி இருக்கிற ஜெயம் எங்க இருந்து வந்ததுன்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி அந்த படம் ஒரு மகா மெகா செம்மையான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்றதுனாலதான் அந்த பேர் வந்துட்டு அவரோட பேருக்கு முன்னாடி வந்துச்சு jayam Ravi அப்படின்னு எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருந்தோம். திடீர்னு மனுஷன் என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்திருக்காராம். நீங்க இதுக்கப்புறம் வந்துட்டு என்னுடைய பேரை ravi அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுங்க, ஜெயம் அப்படின்ற பேரை முன்னாடி போடாதீங்க அப்படின்னு. இதை பார்த்த உடனே டப்புன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி தல அஜித் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. எனக்கு அடமொழியா வச்சு தலை அப்படின்னு கூப்பிடுறது ஓகே தான், உங்களுடைய விருப்பம் எல்லாமே ஓகே தான், நான் மதிக்கிறேன். ஆனாலும் என்ன அந்த பேர் வச்சு கூப்பிட வேண்டாம், அஜித் குமார் அப்படின்றது தான் என்னுடைய பேரு, நீங்க ஏகேன்னு கூட கூப்பிட்டுக்கோங்க, பட் தலைன்னு கூப்பிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு. சோ அதை பார்க்கும்போது ஓகே, அவரது வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்மளா கொடுத்த பேர் அது தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷனல் வேர்டா அது இருக்கிறதுனால என்ன அப்படி கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்றதுல ஓகே, நியாயம் இருக்கு. ஆனா ஜெயம் ரவிக்கும் இதே விஷயம் தானா, இவரும் அஜித்குமாரும் ஒன்னா அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு பார்க்கும்போது அது சீரியஸா ஒரு ஒப்பிடுதலுக்கான ஒரு நிகரான ஒரு விஷயமே அது கிடையாது. ஏன்னா ஜெயம் ரவிக்கு டோட்டலாவே வேற விதமான ஒரு ஜோன் தான். அவர் அந்த படத்துல ஒரு சூப்பரான ஒரு ரோல் பண்ணி அந்த படம் நல்லா ஹிட் ஆனதுனால அன்னையில இருந்து ravi அப்படின்னா யாருக்கும் தெரியல. ஜெயம் படத்துல நடிச்ச ravi, jayam Ravi அப்படின்ற பேரை கொண்டு வர்றது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதை இவ்வளவு தூரம் வந்து கொண்டு வந்துட்டு திடீர்னு வந்து ட்ரெண்டிங் ஆகணும்னு நினைக்கிறாரா, இல்ல எதனால அந்த மாதிரி ஒரு மாற்றம் அவர் எதிர்பார்க்கிறாருன்னு சீரியஸா புரியும். மேபி இப்ப எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், உங்களுக்கு இந்த பேர் எந்த அளவு வந்துச்சு, கஷ்டப்பட்டு வந்துச்சுன்னா ஓவரா பண்றீங்களா, ஓவரா சீன் போடுறீங்களான்றது தான். ஸோ நானும் அதை தான் யோசிக்கிறேன், அதை தான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you, bye.